வணக்கம். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா ப்ரெஸ் கட்ரு. இதுதான் இந்த ப்ரெஸ் கட்ரு. செடி வெட்டுறது, பெரிய பெரிய தோப்பு சப்பு இதுக்கெல்லாம் வந்து வெட்டக்கூடியது. இதுதான் இந்த வண்டி. இந்த மிஷினுக்குள்ளே கார்பரேட்டர், இது ஸ்லேடு, இது டைப்பார பிளேட்டு, இது பாடி, கார்பரேட்டர் பாடி, இது ஏர் ஸ்க்ரூ, இது வந்து பெட்ரோல் பம்ப் பண்ணுறது, பம்பிங் பண்ணுறது, இது ஏர் ஃபில்ட்ரு, இது கேஸ்கெட்டு, இது ஒரு டயப்பார பிளேட்டு. இதில் தான் வந்து ஒன் வே சிஸ்டம் பூரா வந்து இதில் வேலை செய்யும். அது போக வேக்கம் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது. பாருங்கள், ஃபிட் பண்ணுறேன் பாருங்கள் எப்படின்றது. கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்கள் ஏரியாவில் அவங்கவுங்க வேலைக்கு வரும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது இந்த நேரம் தெரிவிச்சுக்கிறேன். ஆரம்பிப்போம். அதில் உட்காந்துக்க. இதுதான் த்ராட்டல் பாடி. இது சேர்த்து வரணும், தெரியுதா? த்ராட்டல் பாடி. ஃபஸ்ட்டு இந்த கேஸ்கட் போடுறோம். ரெண்டாவது இதில் தான் வந்து பெட்ரோல் சர்க்குலேஷன் வந்து வரக்கூடிய இந்த பாடி. இதில் தான் வந்து இதுதான் வந்து நீடில் மூவ் ஆகுது பார்த்தீங்களா?
ஆரம்பிச்சிட்டான்டா, ஆரம்பிச்சிட்டான்டா, ஆரம்பிச்சு.
இது வந்து நீடில் ஆமிட்டா.
ஆ ஆ.
இதுதான் அந்த ஃப்ளோட்டு நீடில். இது நீடில் மட்டும்தான் இதில் இருக்கும். ஃப்ளோட்டை வேலை செய்யக்கூடியது இந்த டயபாரம் தான் வந்து ஃப்ளோட்டாக வேலை செய்யும். இது வந்து எப்படி இந்த ஃப்ளோட்டாக வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா, இது வந்து வேக்கம் சிஸ்டம். இது வந்து இதுல இருந்து ஏர் வரும். இந்த ஏர் வந்து நமக்கு வந்து கார்பரேட்டர் ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தோம்னா தெரியும். இந்த ஹோல்ஸ் மூலியமா வந்து நமக்கு வந்து பிஸ்டனை மூவ் ஆகும்போது இது வரையும் வந்து ஒரு ஏர் வந்து இழுக்கும், சக் பண்ணும். இழுக்கும் போது வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக வந்துட்டு இது வழியா இந்த ஹோல்ஸ் வழியாக வந்துட்டு அடுத்து வந்து இந்த டயப்பாரத்தை வந்து இழுக்கும். இழுக்கும் போது வந்து இந்த ஃப்ளோட்டை வந்து அமுக்கும். அது பிறகு வந்து பார்த்தோம்னா இதில் ஒரு ஒன்வே வால்வு. இந்த ஒன்வே வால்வு எதுக்குன்னு பார்த்தோம்னா பெட்ரோல் வந்து உள்ள ட்ரையாக இருக்கும்போது உள்ள வந்து இழுத்து கொடுக்கக்கூடிய இந்த ஒன்வே வால்வு எப்படி வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் அந்த பலூன் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பலூனை வச்சுட்டு இப்படி பம்ப் பண்ணோம்னா நமக்கு கார்பரேட்டரில் வந்து இது இன்புட்டு, இது வந்து அவுட்புட்டு. இது சரியாக இழுத்து இங்கிட்டு வந்து திருப்பி டேங்க்குள்ளே உள்ளே விட்டுரும். இங்கிட்டு இது சக்ஷனுக்குள்ளது, இது வந்து டெலிவரின்னு வச்சுக்கிடுவோம். இது வழியாக இழுத்து இந்த வேணால் பாருங்கள், இந்த வெளியே வந்து பார்த்தீங்களா, அதுதான் இதனுடைய வேலை. இந்த பம்பிங் சிஸ்டம் வந்து அதுதான் இதனுடைய வேலை. அவ்வளோதான். இதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து அந்த ஸ்க்ரூ 4 ஸ்க்ரூ போட்டுக்கலாம். அப்புறம் ஏர் ஸ்க்ரூ வந்து இந்த பார்த்தோம்னா இந்த சைடில் வரும். ஏர் ஸ்க்ரூ நம்ம தேவைக்கு தக்கன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து சிலேடு. சிலேடு வந்து நடுவில் வந்து ஒரு நீடில் வரும். இது வந்து சிலேடு. இது எப்பவும் போல் போட்டுட்டு ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இதுக்கு 2 ஸ்க்ரூ இருக்குது. இவ்வளோ இந்த கார்பரேட்டனுடைய சிஸ்டம். இதை வந்து தெரிஞ்சவங்க ஒரு சில பேர் வந்து செஞ்சுருக்கலாம், வேலை செஞ்சுருக்கலாம். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது இந்த நேரம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.